வணக்கம். தமிழன் செய்திகள். திருமயம் அருகே நம்பூரணிப்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் செவ்வாய் மதியெடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை திருமயம் அரிமளம் அருகே உள்ள நம்பூரப்பட்டியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மதியெடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, சிவகங்கை, திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 36 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இப்போட்டி பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இந்நிலையில் பெரிய மாட்டு வண்டி பிரிவில் 12 ஜோடி மாட்டு வண்டிகளும், சிறிய மாட்டு வண்டி பிரிவில் 24 ஜோடி மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. இந்த போட்டியை சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஆரவாரத்துடன் ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மேலும் இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது. கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்துள்ளார். கோவை மக்கள் அதிமுகவை புறக்கணித்துவிட்டதாக கூறிய அண்ணாமலை, தற்போது நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அதிக எண்ணிக்கையில் வாக்குகளை பெற்றுள்ளதாக கூறினார். படிப்படியாகத்தான் வெற்றியை எட்ட முடியும் என கூறிய அவர், பாஜக கோவையில் அதிகமாக வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தில் முன்னேறியுள்ளது என்றார். மேலும் எடப்பாடி பழனிசாமி, SP Velumani இடையே உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது. அதை அவர்கள் முதலில் சரி செய்து கொள்ளட்டும் என தெரிவித்தார். கன்னியாகுமரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் மழைநீர் தேங்கி இருக்கும் அவலம் நிலை ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் மழைநீர் தேங்கியிருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பள்ளத்தை மூடுவதற்கே முக்கியத்துவம் அளிக்காத மாவட்ட நிர்வாகம் இதர மாவட்ட மற்றும் மாநகர சாலைகளில் உள்ள பள்ளங்களை எப்படி மூடுவார்கள் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேல்மலையனூர் அம்மனை தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பிய பக்தர்களுக்கு கோர விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இருவர் பலியாகினர். சென்னை வளசரவாக்கம் பகுதியை சேர்ந்த குடும்பத்தினர் நேற்றைய தினம் அமாவாசையை முன்னிட்டு செஞ்சி அருகே அமைந்துள்ள மேல்மலையனூர் அம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பினர். அப்போது செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் பேருந்து நிலையம் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கார் வந்து கொண்டிருந்தது. அப்போது அதிவேகமாக வந்த லாரி காரின் பின்னால் மோதியதில் கார் தூக்கி வீசப்பட்டு காரில் பயணம் செய்த 7 பேர் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தனர். விபத்து குறித்து அக்கம் பக்கத்தினர் படாளம் காவல் நிலையத்திற்கும் 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விபத்தில் சிக்கிய 5 நபர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து லாரி ஓட்டுநரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டதில் மழை பெய்து கொண்டு இருந்ததால் லாரி சட்டென்று பிரேக் பிடிக்கவில்லை என்று தெரிவித்தார். மேலும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலைகளில் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருவதால் ஆங்காங்கே பேரிகாட் மூலம் தடுப்புகளை அமைக்க வேண்டுமென வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி, திண்டுக்கல் மாவட்ட மஞ்சாளர் ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தின் மஞ்சளார் ஆற்றங்கரையோர பகுதியிலான தேவதானம்பட்டி, கெங்குவார்பட்டி, ஜி கள்ளுப்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மஞ்சளார் ஆற்றங்கரையோர பகுதியிலான தும்மலப்பட்டி, ஊத்தங்கல், புதுப்பட்டி, வத்தலகுண்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு பொதுப்பணித்துறையினர் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அணையின் நீர்மட்டம் 53 அடியை எட்டியவுடன் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும், 55 அடியை எட்டியவுடன் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்து அணையில் இருந்து உபரிநீர் வெளியேற்றப்படும் என பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேனியில் செக் மோசடி மற்றும் பெண்ணை ஜாதி பெயரை குறிப்பிட்டு தரக்குறைவாக திட்டியதாக பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் குற்றவாளிகளுக்கு 6 மாதம் சிறை தண்டனை மற்றும் 16,000 ரூபாய் அபராதம், அதை கட்ட தவறினால் மேலும் 1 மாத சிறை தண்டனை விதித்து வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் உள்ள பட்டியல் இனத்தோர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இன்று இந்த வழக்கு விசாரணை முடிவுற்ற நிலையில் சாட்சியங்களின் அடிப்படையில் ஐயப்பராஜ் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு பட்டியல் இனத்தோர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் 6 மாதம் கடுங்காவல் சிறை தண்டனையும் மற்றும் 16,000 ரூபாய் அபராதமும், அதை கட்ட தவறினால் மேலும் 1 மாத கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அனுராதா தீர்ப்பு வழங்கினார். மேலும் இந்த தீர்ப்பை தொடர்ந்து குற்றவாளியை சிறையில் அடைத்தனர். திருப்பூரில் ஆகாஷ் நீட் பயிற்சி மையத்தின் சாதனை மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பூர் ஆகாஷ் பயிற்சி மையத்தில் முகுந்த் மற்றும் RV Vishashini ஆகியோர் நீட் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளனர். இந்நிலையில் ஆகாஷ் நீட் பயிற்சி மையத்தில் பயின்ற 2024ஆம் ஆண்டுக்கான இளங்கலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் தேர்வில் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த முகுந்த் என்ற மாணவர் 705 மதிப்பெண்களை பெற்று அகில இந்திய அளவில் 1127வது இடத்தையும், பெகாஷினி என்ற மாணவி 695 மதிப்பெண்களை பெற்று அகில இந்திய அளவில் 2818 இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்த மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக பயிற்சி மையத்தில் மேலத்தாளங்களுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் குடே சஞ்சய் காந்தி, கிளை மேலாளர் கிஷோர் சரவணன், அகாடமி தலைவர் வீரப்பொய்னா வெங்கண்ணா இவர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இந்நிலையில் யூத் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்திய சிலம்பம் மற்றும் அந்தமான் தமிழர் சங்கம் சார்பாக சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிகள் கடந்த 2, 3, 4 ஆகிய தேதிகளில் அந்தமானில் நடைபெற்றது. இதில் இந்திய, அந்தமான், இலங்கை ஆகிய நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இப்போட்டியில் இந்திய சார்பாக கோவை, சூலூர் ஆகிய பகுதியை சேர்ந்த ரௌத்ரம் அகாடமியை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 13 பேர் கலந்து கொண்டனர். இதில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், மான் கொம்பு, வாள்வீச்சு என பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் 13, 15, 17, 19, 21 ஆகிய வயது பிரிவுகளில் கீழ் மொத்தம் 10 தங்கம் மற்றும் 6 வெள்ளி உட்பட 16 பதக்கங்களை வென்று அசத்தினர். இந்நிலையில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பயிற்சியாளர்கள் வினோத், வெங்கடேஷ், பாண்டீஸ்வரி உட்பட பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வெற்றியாளர்களுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வணக்கம். முதல் முறையாக சர்வதேச அளவில் அந்தமானில் 2024 கடந்த 2, 3, 4 ஆகிய தேதிகளில் சிலம்ப போட்டி, சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டி வந்து நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா Youth Games Federation of India மற்றும் Youth Games Silambam Federation of India, Andaman தமிழர் சங்கம் இவங்க 3 பேரும் வந்து இணைந்து நடத்திய இந்த போட்டியில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நம்முடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அதே மாதிரி இந்தியா, நேபாள், ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளிலிருந்தும் வந்து நம்ம காம்படிட்டர்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு 100க்கும் மேற்பட்ட காம்படிட்டர்ஸ் இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவில் கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்பு வந்து தேசிய அளவில் ஹரியானாவில் நடைபெற்ற போட்டியில் வந்து ஜெயிச்சு குவாலிஃபை ஆகி வந்து காம்படிஷன் அட்டன் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவையை சேர்ந்த ரௌத்ரா அகாடமி சார்பாக 16 வீரர்கள் பங்கேற்று 12 வீரர்கள் பங்கேற்று 16 மெடல் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணது ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, மான் கொம்பு. ஆனால் பல்வேறு விதமான போட்டிகள் வந்து சிலம்பத்தில் நடைபெற்றுச்சு. ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, மான் கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு, வேல்கம்பு, இந்த மாதிரியான பல போட்டிகளில் நம்ம 3 போட்டிகளை கலந்து இதை வந்து வெற்றி பெற்று வந்திருக்கோம். 10 தங்க மெடலும் 6 சில்வர், 6 வெள்ளி பதக்கங்களும் வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து இவங்களுக்கு பயிற்சி அளித்ததற்காகவும் இவங்க வந்து ஒரு மாத காலம் வந்து மொத்தமாக இடைவிடாத பயிற்சி பெற்று போனதுக்காகவும் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுடைய அகாடமியில், தனியார் அகாடமி எங்களுடையிலிருந்து கடந்த ஒரு 4 வருடமாக வந்து தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் மாணவர்கள் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. அரசு மூலியமாகவும் வந்து நிறைய பெனிஃபிட் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபீஸ் கன்செஷன் வாங்கியிருக்கோம். ஒரு விளையாட்டு வீரர்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு ஊக்கம் இருக்கும் அப்படின்றத வந்து ஊக்கமும் ஆதரவும் இருக்கும்ன்றதை வந்து நாங்கள் இது வரைக்கும் வந்து எதிர்பார்க்கல. உண்மையாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து.
கடலூர் மாவட்டத்தில் திருமுதுகுன்றம் சேக்கிழார் செந்தமிழ் சங்கம் 15ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் 23ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் திருமுதுகுன்றம் சேக்கிழார் செந்தமிழ் சங்கம் 15ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் 23ஆம் ஆண்டு குரு பூஜை விழா மங்கள இசையுடன் தொடங்கியது. இதில் அறங்காவலர் செல்வி முருகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலின் 4 மாட வீதிகளை சுற்றி வந்து தெய்வ சேக்கிழார் குரு பூஜை மற்றும் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேக்கிழார் செந்தமிழ் சங்க ஒருங்கிணைப்பாளர் பொன் துரை, தலைவர் பரமசிவம், செயலாளர் சந்திரகுப்தன், பொருளாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட சிவனடியார்கள் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி தொகுதியில் திமுக கட்சி வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் 1,96,199 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தென்காசி தொகுதியில் திமுக கட்சி வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் 1,96,199 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். உடன் பொறுப்பு அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன், வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜாவுடன் இருந்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கணமூர் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் கன்றுவிடும் விழாவில் 250 கன்றுகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கணமூர் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் கன்றுவிடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, மத்தூர், பர்கூர், ஆம்பள்ளி, தொகரப்பள்ளி என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 250 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடிவாசலுக்கு கொண்டுவரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்துவிடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத் தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கணமூர் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். பெரணநல்லூர் பாஞ்சாலியம்மன் கோவில் அக்னி வசந்த விழாவில் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த பெரவநல்லூர் பேரூராட்சியில் பாஞ்சாலியம்மன் கோவில் அக்னி வசந்த விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வருகிறது. ஜூன் 2ஆம் தேதி முதல் வில்வில் வளைவெப்பு, சுபத்திரை திருமணம், பகடை துகில் உட்பட கட்டைக்கூத்து நாடகங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை அர்ஜுனன் தபசு மற்றும் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அர்ஜுனன் வேடமணிந்ததாக நாடக கலைஞர் நாடகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்த தபசு மரத்தில் பாட்டு பாடியபடியே மேலே ஏறினார். அப்பொழுது குழந்தை பாக்கியம், திருமணம் தடை நீங்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்ட பெண்களுக்கு எலுமிச்சை பழம் கொடுத்து ஆசி வழங்கினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் 5 நிமிடத்தில் செல்போன் திருடனை விரட்டிப்பிடித்த தலையை காவலர் கந்தசுவாமி செயலை பொதுமக்கள் பாராட்டினர். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் ராஜ். தனது குடும்பத்துடன் கோவையில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு வந்தவர். ஈஷா யோகா மையம் சென்று திரும்பி வரும் பொழுது பேருந்தில் அவர் பையில் இருந்த மொபைல் போன் காணாமல் போனதும் சற்று பதறிப்போனார்.
இந்நிலையில் தனது மொபைலை காணவில்லை என காவல் நிலையத்தில் பணியில் இருந்த ஹெட் கான்ஸ்டபிள் கந்தசாமியிடம் புகார் அளித்ததன் பேரில் பேருந்தில் வந்தவர்களை சோதனை செய்தார். அப்பொழுது மொபைல் போனை திருடியவன் தப்பி ஓடுவதைக் கண்ட காவல்துறையினர் ஓடிச் சென்று அவரை பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர்களின் இந்த துரித செயலை கண்டு பயணிகள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். திருப்பத்தூர் அடுத்த புதுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருநாராயண சுவாமி திருக்கோவிலுக்கு புதிய அறங்காவலர் நியமனம் செய்ய ஊர் பொதுமக்கள் சார் ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த புதுப்பேட்டை பகுதியில் ஸ்ரீ திருநாராயண சுவாமி திருக்கோயில் உள்ளது. இந்த கோயிலில் வழக்கமாக ஊர் பொதுமக்கள் மற்றும் 5 குடும்பங்கள் மட்டுமே கோயில் நிர்வாகம் செய்து வந்த நிலையில் திரு ஸ்ரீ நாராயணசுவாமி கோயில் புதிய அறங்காவலர் துறை பழனி என்பவரை நியமனம் செய்துள்ளார். இதுகுறித்து ஊர் பொதுமக்கள் மேல் பல முறைகள் இருப்பதால் அறங்காவலர் துறை பொறுப்பில் இருந்து இவரை நீக்கி வேறு ஒருவரை பணியில் அமர்த்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். திருப்பத்தூர் சாராட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனை பெற்றுக்கொண்ட சாராட்சியர் இந்த மனுவினை பரிசீலனை செய்து இதற்குரிய தக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக மாணவர் சேர்க்கைக்கு தலா 1000 ரூபாய் வசூலிக்கும் பள்ளி நிர்வாகத்தில் உதவி தலைமை ஆசிரியருடன் பெண் ஒருவர் பேசிய வீடியோ வைரலாகியுள்ளது. குமரி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கொட்டாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக சேர வரும் மாணவர்களின் சேர்க்கைக்கு தலா 1000 ரூபாய் வைத்து வசூலிக்கப்படுவதாக புகார் வந்துள்ளது. இதுகுறித்து அப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் அகஸ்டின் செல்வகுமாரும் பெண் ஒருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் பணம் வசூலிக்கப்படுவதை ஒப்புக்கொள்ளும் உதவி தலைமை ஆசிரியரின் வீடியோவும் வெளியாகி தற்பொழுது மாவட்டம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட கல்வித்துறை அதிகாரியிடம் கேட்கும் பொழுது இதுகுறித்து தனக்கும் புகார் வந்துள்ளதாகவும் விசாரணை செய்து வருவதாகவும் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூசியஸ் லாஜா தலைமையில் தாங்கியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு கார்த்திகேயன், அலில் கிருபா, சம்பத் நடேசன், சீதா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜேசு ஜூலியஸ் ராஜா அனந்தபுரம் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டு சுற்றுச்சூழலை பாதுகாத்து வருகிறார். இதுவரை பல லட்சம் மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளார். மேலும் அனந்தபுரம் அதை சுற்றியுள்ள கிராமங்களை பசுமையாக வைத்துக் கொள்ள சுற்றுச்சூழலை பாதுகாக்க பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மரக்கன்றுகளை வழங்கினார். சித்தாமூர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ். பகதூர் சேட் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர் கண்டிகை கிராமத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் இந்திய நாட்டின் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய கழக செயலாளர் எஸ். பகதூர் சேட்டு அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் இந்திய தேசிய செயலாளர் இப்ராஹிம் அவர்கள் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் உடன் இருந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தருவைகுளத்தில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொழிற்பயிற்சி நிலையத்தில் மற்றும் கல்லூரியில் சேர மாணவர்களுக்கான சிறப்பு முகாம் முதன் முதலாக நடைபெற்றது. ஒட்டப்பிடாரம் வட்டார வள மையம் சார்பில் ஆசிரியர் பயிற்றுனர் செல்வகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தருவைக்குளம் ஊர் நிர்வாகம் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்துள்ளனர். மேலும் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் ஆண்டோ ரூபன் அவர்கள் பேசும்போது, 10ஆம் வகுப்பு பயின்று அதைத் தொடர்ந்து மேல்நிலைக் கல்வி பயில்வதற்காகத்தான் தகுதி நிலை இருந்தும் பயில்வதற்கு விருப்பம் இல்லாத மாணவர்கள் மற்றும் நீண்ட நாள் பள்ளிக்கு வராத மாணவர்கள் மற்றும் அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன் அவர்களுக்காக நடத்தும் முகாம் எனவும், இது தொடர்கல்வியை உறுதி செய்வதற்கான தொழில் பயிற்சி நிறுவனங்கள் இந்த முகாமில் பங்கு கொண்டு இருக்கின்றன என்றும், அரசினர் ITI மற்றும் அரசினர் பாலிடெக்னிக் மற்றும் நர்சிங், ஃபுட் மேனேஜ்மெண்ட் மற்றும் அரசு நிறுவனங்கள், அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்கள் இந்த முகாமில் பங்கேற்று மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் தரப்பட்டு அவர்களுக்கான தொடர்கல்வியை உறுதி செய்வதற்கான இந்த முகாமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். கோவையில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து உயரக போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த கென்யாவை சேர்ந்த பெண் உட்பட அவரது கூட்டாளிகளை கோவை போலீசார் கைது செய்துள்ளனர். கோவையில் போதைப் பொருட்கள் விற்பனை தொடர்பாக போலீசார் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு கைது நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே கல்லூரி மாணவர்கள் மற்றும் வாலிபர்களுக்கு மெத்தடைமன் எனும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மெத்தடைமன் என்னும் உயரக போதைப் பொருட்கள் விற்று வந்ததாகவும் கௌதம், அபிமன்யு, பாசில், முகமது அஷித், இசாஸ் பவின் ஆகிய 6 பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்து 102 கிராம் மெத்தடைமன் எனும் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை கற்பகம் சினிமாஸ் திரையரங்கில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மோகன் நடித்த ஹரா திரைப்படம் வெளியானதில் நண்பர்கள் குழுவினர் படத்தை பார்த்து உற்சாகமடைந்தனர். கோவை நூறடி சாலையில் உள்ள கற்பகம் சினிமா அரங்கில் ஹரா படம் வெளியானது. இந்நிலையில் காலை முதலே பொதுமக்கள் ஆர்வமாக திரையரங்கிற்கு வந்த நிலையில் கோவை நண்பர்கள் குழுவின் ஹரா படத்தை அனைவரும் இணைந்து கண்டு ரசித்தனர். இதனையடுத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரையில் நடிகர் மோகனை காண்பது மகிழ்ச்சியாக இருந்ததாகவும், மேலும் ஹரா படம் நல்ல ஆக்ஷன் படமாகவும் அப்பா மகளின் பாசத்தை வெளிப்படுத்தும் படமாக இருப்பதாக தெரிவித்தனர். மேலும் படத்திற்கு ரஷாந்த் அர்வின் இசையமைத்து ஒளிப்பதிவை பிரகாஷ் முனியசுவாமி மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம சில்வர் ஜூப்ளி ஸ்டார் திரு மோகன் சார் அவர் நடித்த ஹரா திரைப்படம் வந்து வெகு சிறப்பாக இன்னைக்கு உலகமெங்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 35 தேட்டருக்கு மேலே இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அனைத்து தேட்டர்லையும் மக்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக சேர்ந்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகன் சாருக்கு பார்த்தீங்கன்னா 70-80 காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரசிக பெருமக்கள் வந்து பெரிய லெவலில் இருக்காங்க. அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து முண்டியடிச்சு வந்து இன்னைக்கு எல்லா தேட்டரையும் ஃபுல் பண்ணியிருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. இத்தனை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இன்னைக்கு படம் இன்டர்வல் வரைக்கும் பார்த்துருக்கோம். வெகு சிறப்பாக இருக்குது. பயங்கர சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. திரு மோகன் சாரை வந்து எல்லாருமே மைக் பிடிச்சி தான் எல்லாரும் பார்த்துருப்போம். இன்னைக்கு அவர் முதல் முறையாக துப்பாக்கி வச்சு கையில் மிரட்டியிருக்காரு எல்லாத்தையும். வேற லெவலில் இருக்கு படம். இன்னைக்கு அங்கே கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நடிகர்கள் வந்து கோவையிலேயே படமாக்கப்பட்ட இந்த படம் வெகு விரைவாக எல்லா ஊர்லேயும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எங்கள் ஆளுங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இன்னும் ரிசல்ட்டுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் எல்லா தேட்டர்லேருந்தும் ப்ரெஸ் மீட் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சாயந்தரம் புரூக் ஃபீல்ட்ஸு, ஃபன் மால், அந்த மாதிரி எல்லா மால்லையும் சாயந்தரம் பார்க்கறதுக்கு இருக்கோம். இன்னும் மோகன் சாரோட ஃபேன்ஸு எல்லா பக்கம் எல்லா ஊர்லேயும் பயங்கர ஆதரவோட பார்த்துட்டு இருக்காங்க. பொதுமக்களும் இதில் வந்து நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு திரு விஜய் ஸ்ரீ ஜி டைரக்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண கோவை மோகன்ராஜ் அவர் ப்ரொடியூசர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுக்கு சகலமும் ஒர்க்கு கொடுத்த இந்த டீம் அனைவருக்கும், ஹரா டீம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து பாராட்டுகிறோம்.
வேலூரில் SP Manivannan 250 செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தார். வேலூரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சுமார் 50 லட்சம் மதிப்புடைய 250 திருடு மற்றும் களவு போன செல்போன்களை கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கள்ள சாராயத்தை ஒழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை சார்பில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்தானவைகளை சரி செய்ய தொழில்நுட்ப குழு அமைக்கப்பட்டுள்ளது எனவும் விரைவில் பழுதுகள் சரி செய்யப்பட்டு இயங்கத் தொடங்கும் என்று SP Manivannan தெரிவித்தார். திருச்சி மாவட்டம் கம்பரசம்பட்டை ஊராட்சியில் ஐயம்மாள் படித்துறை பகுதியில் பறவைகள் பூங்கா அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பொன்னையா ஆகியோர் இன்று மதியம் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் நிருபர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பறவைகள் பூங்கா அமைக்கும் பணிகள் 80% நிறைவடைந்துள்ளது எனவும் விரைவில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துடன் சேர்ந்து பறவைகள் பூங்காவும் திறக்கப்படும் என்றும் இதேபோல் முக்கொம்பு மற்றும் வண்ணத்து பூச்சி பூங்கா ஆகியவற்றை மேம்படுத்த நிதி கேட்டு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
இந்த பார்க் வந்து கட்டப்பட்டு கொண்டு வருகிறது. ஒரு 13 கோடியில் வந்து இந்த பார்க் வந்து கட்டப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த பார்க்கை வந்து நம்ம இனாக்ரேட் பண்ணுவோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூரிஸ்ட் ஆங்கிளில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த பார்க் வந்துச்சுன்னா நிச்சயமாக டூரிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும்.
திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்கு அம்சங்கள் ரொம்ப குறைவு சார். முக்கொம்பு, அதுக்கப்புறம் புளியஞ்சோலை அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன சார்?
அதை ஒன் பை ஒன்னாக எடுத்திருக்கோம். முக்கொம்பு கொடுத்துருக்கோம். பச்சை மலையுமே வந்து ஏற்கனவே
திறக்கப்படும்
கூடிய விரைவில் திறந்துடும்.
அது பஞ்சப்பூர் பேருந்து.
பார்க்கு இன்க்ளூடிங் முக்கொம்பு பார்க்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பிடபிள்யூடியில் ப்ரப்போசல் கொடுத்துருக்கோம். முக்கொம்பு வந்து ரெஸ்டோர் பண்ணும் பொழுதே வந்து பட்டர்ஃப்ளை பார்க்குமே நம்ம ரெஸ்டோர் பண்ணிடுவோம்.
சார், இந்த பார்க் எப்போ சார் திறக்கப்படும்?
கூடிய விரைவில் திறந்துடும்.
அது பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அது திறப்பதற்கான ஏற்பாடு நடந்திருக்கு.
பஞ்ச பஸ் ஸ்டாண்டு.
ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இன்னொரு 20% இருக்குது. இன்னொரு ஒரு மாத காலத்தில் வந்து இந்த பார்க்குடைய என்டையர் இது முடிஞ்சிரும். Most probably bus stand open பண்ணும்பொழுது இந்த பார்க்கையும் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பறவைகள்லாம் வெளிநாட்டு.
வந்து டிஸ்பிளே பண்ணுற இருக்கிறோம். ஸோ உள்ளே வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 மணி நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இதுக்குள்ளார இருக்கும்.
பொதுமக்கள் திறக்கலாம்.
மக்கள் தானே யூஸ் பண்ணுறது, மக்கள் தான் வந்து டேமேஜ் பண்ணுறது. எந்த ஒரு இன்ஸ்டலேஷனாக இருந்தாலும் அதை உபயோகப்படுத்துகிற மக்கள் வந்து அதை கவனமாக கையாள வேண்டும். நிச்சயமாக வந்து அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி திரும்ப மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
கோவை அருகே ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை 5க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தி சென்றதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. கோவை மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. குறிப்பாக யானைகள் அதிகம் உள்ளது. இந்நிலையில் யானைகள் அடிக்கடி மலையை விட்டு இறங்கி ஊருக்குள் புகுந்த அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருவது வாடிக்கையாகியுள்ளது. இதனிடையே நேற்று இரவு காரணியை அடுத்த நெல்லூர் வயல் கிராமத்தில் ஒற்றை காட்டு யானை ஒன்று 5க்கும் மேற்பட்ட வீடுகளின் மேற்கூரைகள் மற்றும் வாழை மரங்களையும் சேதப்படுத்தி சென்றுள்ளது. இந்நிலையில் ஊருக்குள் புகும் யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து வனத்திற்குள் விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுராந்தகம் அருகே வீட்டின் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெளிமாநில மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் உட்கோட்டத்தில் உள்ள சித்தாமூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட தேவத்தூர் கிராமத்தில் கள்ளத்தனமாக வெளிமாநில மதுபானங்கள் விற்பதாக ரகசிய தகவல் காவல்துறையினருக்கு கிடைத்துள்ளது. தகவலின் அடிப்படையில் போலீசார் ஆனந்த் என்பதற்கு சொந்தமான ரைஸ் மில்லில் மறைத்து வைத்திருந்த 1920 மதுபான பாட்டில்களை கைப்பற்றினர். இதுகுறித்து மதுராந்தகம் மதுவிலக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து கள்ளத்தனமாக கொண்டுவரப்பட்டு விற்று வந்த தேவாதுரை சார்ந்த அலெக்ஸ் என்பவரை மதுவிலக்கு போலீசார் தேடி வருகின்றனர். தாம்பரத்தில் ஞானி பிருந்தாவனர் விளங்கும் மகா சித்த புருஷர் போக மகரிஷி பிறந்தநாளை முன்னிட்டு ஜென்ம நட்சத்திர திருவிழா நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் ஞானி பிருந்தாவனர் தலைமையில் மகா சித்த புருஷர் போக மகரிஷி ஜென்ம நட்சத்திர திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஞானி பிருந்தாவனர் ஆன்மீகம் குறித்தும் சித்தர்களின் சித்தாந்தம் உள்ளிட்டவைகள் குறித்தும் மேலும் ஆன்மீக மக்களுக்கு உடல்நலமும் மனதும் குடும்ப ஒற்றுமை மற்றும் நன்மைக்காக பல்வேறு மந்திர ஸ்லோகங்களை உச்சரித்தும் தியானம் செய்து அதனை பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் சகாதவர்கள் சித்தர் என்று சகாமல் இருக்க இந்த உலகத்தை ஜெயித்து காட்டுபவர் சித்தர் எனவும், எங்கள் குலத்தில் சொல்வது சாகாதவர் சித்தர் என்றும், சித்தர்கள் எக்காலத்திலும் போதை வஸ்துக்களை ஏற்படுத்துவதில்லை எனவும், அகத்தியர் காலம் முதல் இக்காலம் வரை போலி சாமியார்கள் மந்திரவாதிகள் என பலர் இருந்துள்ளனர் என தெரிவித்தார்.
இந்த அற்புத நிகழ்வினை மீண்டும் உங்களோடு சந்திப்பது மட்டுமல்லாது யூடியூப் முகநூல் வழியாக சந்திப்பதாகவும் இந்த ஆன்மீக வகுப்பு பயணத்தை முன்னிறுத்தி செல்வதல்ல, உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தவும் அமைதியாக வைக்கவும் ஆன்மீகம் முக்கியமான ஒன்று எனவும் தெரிவித்தார். சேலம் காவேரி மருத்துவமனையில் கை துண்டிக்கப்பட்ட நோயாளிக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த 48 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் சேலம் காவேரி மருத்துவமனைக்கு கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி இரவு 11 மணியளவில் கொண்டு வரப்பட்டார். அவருக்கு மணிக்கட்டில் காயம் ஏற்பட்டு அதன் காரணமாக கை துண்டிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. விபத்து ஏற்பட்ட 2 மணி நேரத்தில் ஐஸ் பெட்டியில் துண்டிக்கப்பட்ட கையுடன் பாதுகாப்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் எலும்பியல் நிபுணர் டாக்டர் அருண் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுரேஷ்குமார் ஆகியோர் நோயாளியை பரிசோதித்து அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள தொடங்கினர். இதனையடுத்து சுமார் 6 மணி நேரம் நீடித்து கைமரம் பொருத்தும் அறுவை சிகிச்சை நோயாளிக்கு மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிகிச்சை மைக்ரோவாஸ்குலர் அறுவை சிகிச்சை ஆகும். இவ்வாறு அறுவை சிகிச்சையில் எலும்பியல் நிபுணர் எலும்பை சரி செய்வதும் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மென்மையான திசுக்களை நுணுக்கமாக சரி செய்வதையும் மேற்கொண்டனர். இந்த அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக நடத்தி முடித்த மருத்துவ குழுவினர்கள் அனைவருக்கும் சேலம் காவேரி மருத்துவமனையின் தலைமை மருத்துவ இயக்குநர் டாக்டர் சுந்தரராஜன் மற்றும் மருத்துவ இயக்குநர் டாக்டர் அபிராமி ஆகியோர் தங்களது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். சேலம் மாவட்டம் சார்பாக பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் சார்பாக பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் சகோ காரைக்கால் அவர்கள் கண்டன உரையாற்றினர். அவர்கள் தனது கண்டன உரையில் பாலஸ்தீனத்தின் தெற்கு எல்லையில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கேந்திரமாக அறிவிக்கப்பட்ட ரஃபா பகுதியில் கூடாரங்களில் இரவில் உறங்கிக் கொண்டிருந்த அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி குழந்தைகள் உள்ளிட்ட 50க்கும் மேலானவர்களை கொன்று குவித்துள்ள இஸ்ரேலின் செயல் உலகின் மனசாட்சி உள்ள எந்த மனிதனாலும் ஆதரிக்க முடியாத ஒன்று என்றும், இதுவரை காசாவில் நடந்த படுகொலைகளை விட உச்சபட்ச அத்துமீறல் என்றும், இவ்வாறு இனப்படுகொலையை தொடர்ந்து நடத்தி வரும் இஸ்ரேலின் படுகொலைகளை அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் கைகட்டி வேடிக்கைதான் பார்க்கின்றன என்றும் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.